ஒரு நிமிட இறை வணக்கத்துடன் நன்றி.
இது ஒரு மீட்டிங்கை கொண்டு போகாமல் ஜஸ்ட் ஒரு கன்வர்சேஷன் மாதிரியே கொண்டு போவோம், டிஸ்கஷன் மாதிரியே செய்வோம்.
சும்மா டிஸ்கஷன் மாதிரி. என்ன உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன்.
அதான்.
நான் அர்ச்சுனா. நீங்கள் ஒவ்வொரு ஆளும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க ஃபஸ்ட்டு ஆரண்டு. அது பிறகு நாங்கள் கதைக்க வேண்டிய விஷயங்களை கதைப்போம் கொண்டு வந்தோம். லக்ஷ்மண் ஸ்டார்ட் பண்ணுங்க.
என் பேர் வந்து லக்ஷ்மண். நான் ட்ரிங்கோல பிஸ்னஸ் செஞ்சு கொண்டிருக்கிறேன். பிவிஆர் ஹோல்டிங்ஸில் டிரெக்டர் நான். 2 times Asian award winner டிரெக்டருக்கு. இவ்வளோ தான் ஃபார்மலாக சொல்ல போனால் கேட்போம்.
என் பேர் ஸ்ரீரங்கநாதன். நான் ஒரு ஆசிரியர். நான் வந்து எங்களோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மிகவும் எங்களுக்கு ஒரு தமிழ் தலைவர் தேவை என்ற ஒரு நோக்கத்தில் அவரை மும்முரமாக பின்பற்றணும், அவருக்கான முழுமையான ஆதரவை வழங்கணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் அவரோட இணைஞ்சு செயற்படுறேன். மறுபடியும் நான் இந்த குழுவோ அந்த அப்படியான ஒன்றிலையும் இன்னும் ஈடுபடையில்லை. அவருக்கான முழு ஆதரவை நான் எந்த பக்கத்திலிருந்தும் கொடுக்கணும் என்று நினைக்கிறேன். மக்களையும் அப்படியான ஒரு இதை தான் உருவாக்கி கொண்டிருக்கேன். உங்களுக்காக, உங்களுக்கு தெரியாமலே நான் அப்படி தான் வந்து செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். என்னோட வண்டி சின்னத்தில் இருக்கிற சுயேட்சை குழு.
கௌசல்யா நரேந்திரன். நான் கௌசல்யா நரேந்திரன், சட்டத்தரணியாக இருக்கிறேன். இந்த குழு கட்சியிட செயலாளராக வேலை செய்கிறேன்.
நன்றி. அடுத்து என்னண்டா, நாங்கள் இப்போ வடக்கு மாகாணத்தில் இப்போதைக்கு 4 இடத்துல எங்கள்ட இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஒன்று பருத்தித்துறை, அதான் அவருடைய முதன்மை வேட்பாளர் பிராசன்னு. ரெண்டாவது வந்து பூநகரி, மூன்றாவது மாந்தை கிழக்கு, நாலாவது துணுக்காய். 4 இடம். அதை விட இன்னும் 5 இடத்துக்கு வழக்கு போட்டு நாளைக்கு வழக்கு இருக்குது. ஒன்று யாழ்ப்பாணத்துக்கு, அது முதன்மை வேட்பாளர் கௌசல்யா, யாழ்ப்பாணம் மாநகர சபை. அடுத்தது கோவில்ராஜ் அண்ணன், அவர் வந்து கிளிநொச்சியின் கரைச்சி பிரதேச சபை, என்ன கரைச்சி பிரதேச சபை. அடுத்தது சதீஷ் அண்ணா, அவர் முன்னாள் போராளி, அவர் வந்து சாவகச்சேரியின் நகரசபை முதன்மை வேட்பாளர். நாலாவது சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர் ஜெயதாஸ் இல்லையா? ஜெயதாஸ் இங்கே இங்கே வாங்க. ஜெயதாஸ் அங்கட சாவகச்சேரி நகரசபை பிரதம சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர். அடுத்தது வவுனியா வவுனியா வந்து அது 5 இடங்களுக்கும் வழக்கு போட்டிருக்கோம். நாளைக்கு அந்த வழக்குகள் ஏற்கனவே தீர்ப்பு வந்துட்டு தானே, பர்த் சர்டிஃபிகேட் வந்து ஃபோட்டோ காப்பி கொடுத்தாங்களே அக்செப்ட் பண்ண சொல்லி, நாளைக்கு அந்த வழக்கு விழுந்து டெம்பரரியாக நாளண்டைக்குரிய 22ஆம் தேதிக்குரிய போஸ்டல் ஓட்டுகள் வந்து இல்லாமல் போகும், நடக்காமல் போகும். அது வந்து இடைக்கால தடை உத்தரவு கொடுப்பினமன்னு நினைக்கிறேன். என்னடா இதுதான் எங்களோட வடக்கில் இருக்கிற நிலவரம். அதோட வடக்கில் இப்போ இருக்கிற 3 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களில் நான், மற்றது சிவஞான ஸ்ரீதரன், மற்றது உங்களுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், உங்களுக்கு தெரியும். நான் அரசியலுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட 3 மாதம் தான், 3-4 மாதம் தான் இந்த முழுமையான அரசியல். அது வரைக்கும் இந்த சாவகச்சேரி பிரச்சனை தொடங்கினா உங்களுக்கு தெரியும். கிழக்கு மாகாணத்தில் எனக்கு அப்போ இருந்தே பயங்கர ஆதரவு இருந்தது. கிழக்கு மாகாணத்திலேருந்து புலம்பெயர்ல இருக்கிற தமிழ் ஆக்கள், மற்றது அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலையில இருந்து இப்போ எங்களோட அப்பா கூட திருகோணமலையில் 1970ஆம் ஆண்டு போலீஸ் ஓஎஸ்சியாக இருந்தவர். 71ஆம் ஆண்டு திருகோணமலை பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற சிவன் கோயில் உடைச்சு, அதெல்லாம் இப்போ புத்த கோயில் இருக்குது, உடைச்ச நேரத்தில் வந்து அப்பா அவ்வளோ சிங்கள இசையும் அரசு, அப்போ சிங்கள பிரதிநிதித்துவம் திருகோணமலை சரியான குறைவு 70, 77. அப்போ அரெஸ்ட் பண்ணபடியாக கேகாலைக்கு மாற்றப்பட்டு வந்து 83ஆம் ஆண்டு இனக்கலவரத்தோட போலீஸில் இருந்து விலத்தி போனவர். திருகோணமலைக்கு அம்மா அப்பா கல்யாணம் கட்டி வந்து முதல் முதலாக இருந்தது திருகோணமலை தான். முதல் கஸ்டம்ஸில் ஹார்பரில் ஒர்க் பண்ணவர். ஹார்பரில் ஒர்க் பண்ணி 62, 63, 64களில் ஹார்பரில் ஒர்க் பண்ணி அதுக்கு பிறகு தான் போலீஸுக்கு போனவர். திருகோணமலைக்கு எங்களுக்கு கணக்கு வரலாறுகள் இருக்குது. என்னடா திருகோணமலையில் உங்களோட சேர்ந்து இயங்குறதுல எனக்கு சரியான சந்தோஷம். ஆனால் இது ஒரு ஆரம்ப கட்ட ஒரு டிஸ்கஷன் மட்டும்தான். உங்கள்ட எதிர்பார்ப்புகளையும் சொல்லுங்க, எங்கண்ட எதிர்பார்ப்பையும் சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் இப்போ நான் என்னுடைய இதை மட்டும் ஷோர்ட்டாக சொல்கிறேன். என்ன கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணல, இப்போ சுயேட்சை குழுவாக தான் நிற்கிறோம். இப்போ சுயேட்சை குழு வேண்டாம், நீங்கள் தான் சுயேட்சை குழுன்ற தலைவர், மற்றதில் நீங்கள் தலைவர். ஓ, நீங்கள் அப்போ நீங்கள் தான் தலைவர். அங்கே இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் உங்களுடைய தலைவர். அது மாதிரி எங்கண்டையில் இவன் 3 பேரும் தனித்தனி தலைவர், இவன் 4 பேரும் தனித்தனி தலைவர், ஜெயதாசோட 5 பேரும் அங்கே எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு. ஆனால் அவர்கள் என்னோட நிற்கிறது, என்னோட கட்சி என்ற ரெஜிஸ்டர் பண்ண படைக்க பெர்மனன்ட் மெம்பர்ஷிப்பும் போய் அவர்கள் இப்போ பிரதானமான அங்கத்துவமும் கிடச்சி அதுக்கு பிறகு நாங்கள் என்ன கட்சிக்குரிய தலைவர், பொருளாளர், செயலாளர் என்ன ஒன்றும் தீர்மானிக்கலை. ஆனால் ஒரு அந்த ஸ்தாபகர் என்ற அடிப்படையில் எங்களோட கட்சி யாப்பில் என்னுடைய பேரும் கௌசல்யா பேரும் ஸ்தாபகர்கள் என்ற அடிப்படையில் இருக்கும். அது மாதிரி கிழக்கு மாநிலத்திலையும் ஒரு 2 பேரையும் இணைச்சு கொள்வோம். இப்போ வடக்குல 2, கிழக்கு மாநிலத்தில் 2 பேர், 4 பேர் சேர்ந்து ஸ்தாபகர்கள் என்ற அடிப்படையில் 4 பேர்ட்ட பேரை அதில் போட்டுக்கொள்ளலாம். இப்போ 15-20 பேர்ட்ட பேரை போட இயலாது, 4 பேர்ட்ட பேரை போட்டுடலாம். வடக்குலையும் கிழக்குலையும் 2 பேர்ட்ட பேரை போட்டுக்கொள்ளலாம். அதை விட நான் எதிர்பார்க்குறேன் வந்து இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட 14 நாளுக்கு பிறகு எங்களோட கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது மக்கள் இயக்க முன்னணியாக நாங்கண்ட கட்சியினுடைய பேராக நான் டிசைட் பண்ணியிருக்கிறோம். அது ஏனென்றா பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டின்றது லீ குவான் யூண்ட சிங்கப்பூர் அரசியல் கட்சி. சிங்கப்பூர் விருத்தி அடைஞ்ச காரணம் பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி. அந்த பார்ட்டியை தூக்கிட்டு ஃபோர் ஃப்ரண்ட் என்று போட்டிருக்கேன். பிஏஎஃப் அண்டு அந்த ஆர்ஏ என்று போடுறது அந்த பஃப் அண்ட் இருக்கக்கூடாது என்றதுக்காக பஃப்ரா ஆண்டு போட்டுக்கொள்கிறாங்க. ஆனால் ரெஜிஸ்டர் பண்ண படையக்கில்ல மக்கள் இயக்க முன்னணி என்று தமிழில் தான் எங்கள்ட கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்படும். பிஏஎஃப் அண்டு தான் people action for front register பண்ணப்படும். அதில் நீங்கள் தான் என்ன சொல்லணும், உங்களுக்கு அதில் கட்சி மெம்பர்ஷிப் எடுத்து கிழக்கு மாகாணமும் வடக்கு மாகாணமும் சேர்ந்து மற்றது வட்டிகளவுக்கு போக போகிறோம், இன்றைய நேரம் மட்டக்களப்புக்கு போகிறோம், அவையோடையும் கதைச்சு கிழக்கில் நீங்கள் ஒண்டா நின்று கொண்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மாநாட்டை கூட்டி அதில் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரையுமே நாங்கள் உபசலைவர், உப செயலாளர் எல்லாரையும் போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் எங்களோட கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி அது தவிர அந்த பஃப்ரான்றதை ஒரு நான் கவர்மெண்ட் ஐஎன்ஜிஓவாக ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி என்றால் அரசா சார்பற்ற தனியார் லாப நோக்கமற்ற ஒரு இதாக ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணினா தான் நாங்கள் காசுகள் சேர்க்கைகளில் அந்த அதுன்ற பேரில் சேர்க்கலாம், அல்லது என்னுடைய தனிப்பட்ட பேர்லையோ அல்லது லக்ஷ்மண் தனிப்பட்ட பேர்லையோ தான் காசு சேர்க்க வேண்டி வரும். அது வந்து சட்டமுரணானது. அப்போ பிஏஎஃப் அண்டு பஃப் அல்லது பஃப்ரா இந்த பேரில் நாங்கள் கம்பெனி ஆஃப் ரெஜிஸ்ட்ராரில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம். கட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலையும் தலைவர், செயலாளர், பொருளாளர் அந்த 3 பேரில் 2 பேர் அல்லது 3 பேர் சைன் பண்ணக்கூடிய மாதிரி தான் அந்த இதுகள் இருக்கும். உபதலைவர், உப செயலாளர் இருப்பினும் அந்த தலைவர் தச்ச வெளிநாடு போயிட்டார் என்றால் உபதலைவர் செய்யலாம், செயலாளர் போயிட்டார் என்றால் உப செயலாளர் சைன் பண்ணலாம். அது பேங்குக்கு நாங்கள் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன். அதே போல் இந்த பணம் நாங்கள் சேர்க்க வலிக்கிறது என்னென்றால், இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் இந்த யூடியூபர்ஸ்கிட்ட தான் எல்லா காசும் போகிறது. உங்களுக்கு தெரியும், எஸ்கே கிருஷ்ணாலேருந்து டிகே கார்த்திக்லேருந்து எல்லாருமே இப்போ உள்ளே போயிட்டு வந்திருக்கணும், மில்லியன் கணக்கில் காசு மோசடின்னு சொல்லி கதைக்கணும். அப்போ இப்போ வெளிநாட்டில் இருந்தோட கதைக்கிறார்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அங்கே தலைவர், பொருளாளர், செயலாளர் எல்லாம் போட்டால் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் ஃபண்ட் பண்ணுவினம். ஃபண்ட் பண்ணினால் அதில் பெரிய தொகை சேருமா இருந்தால் ஒவ்வொரு ஒரு சின்ன பிரதேசங்கள்லையும் இருக்கிற வீடு இல்லாத ஆட்களுக்கு வீடு, மற்றது பள்ளிக்கூடங்கள் திருத்துறது, சகல வேலையிலும் எங்களோட மத்திய குழு ஒன்று ஒன்று இருக்கும் தானே, மத்திய குழு தீர்மானித்து அந்த காசு எடுத்து அது எவ்வளவு காசு யாருக்கு கன்றா கொடுக்குறோன்ட்டு எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும். அதில் இந்த மற்ற மற்ற பிரதேச சபையில் இருக்கிற மாதிரி மாமாக்கு சித்தப்பாக்கு எல்லாம் கன்றா கொடுபடாது, கொடுத்து செய்கிறது தான் இப்போதைக்குரிய பிளான். அதில் கிழக்கு மாநிலத்திலேருந்து நீங்கள் எப்படி பங்களிக்க போகிறீங்க, உங்களுடைய பங்களிப்பு என்ன வேணுமென்ற எதிர்பார்ப்பை நேராக ஓப்பனாக சொல்லுங்க. இப்போ வடக்கில் இந்த கட்சியின் ஸ்தாபரண்ட அடிப்படையிலையும் மற்றது தலைவரண்ட அடிப்படையிலையும் நான் இருப்பேன் வடக்கு மாகாணத்தில். கிழக்கு மாகாணத்துக்கும் பொறுப்பாக அவரால் உங்களை விடணும். அது மட்டக்களப்பில் இருக்கிற டீமும் திருகோணமலையில் இருக்கிற டீமும் சேர்ந்து தான் கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு ஆளை பொறுப்பாக விடணும். கட்சி கண்டு பார்க்கல கட்சிக்கு ஒரு தலைவர் தான் இருக்கலாம், வடக்குக்கு ஒரு தலைவர் கிழக்குக்கு ஒரு தலைவர் இருக்கலாம் தானே. இப்போ கட்சிக்கு ஒரு தலைவர் தான் இருக்கலாம்.
ஒரு நிமிஷம், அது
ஒன்று தளபதி மாதிரி ரெண்டு வந்து
ஓ அதான் செயலாளர் வேணுமென்றால் உப செயலாளர்கள் வந்து 2 பேரை வச்சுக்கொள்ளலாம். அதுக்கு செயலாளராக வச்சு கட்சிக்கு வளமையாக இருக்கிறது வந்து ஒரு லோயராக இருக்கணும். இப்போ கிழக்கு மாநிலத்திலேயும் ஒரு லோயர் தந்தீங்கன்னா நல்லா. வடக்கு மாநிலத்தில் நான் லோயர் வச்சிருக்கிறேன். கிழக்கு மாநிலத்திலையும் வேற ஒரு லோயராக அல்லது என்றால் அவ லீகலான முழு இதுவும் லோயர்ஸ் தான் சைன் பண்ணணும். அப்போ செக்ரட்டரியாக இருக்கிறது இப்போ மற்ற மற்ற கட்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே லோயர்ஸ் தான் இருக்கணும். அப்போ உப தலைவர்கள் 2 பேரும் நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். உப பொருளாளர் உப செயலாளர் 2 பேர் வச்சுக்கொள்ளலாம். உப பொருளாளர் 2 பேர் வச்சுக்கொள்ளலாம். அதை வடக்கு கிழக்குக்கு நாங்கள் பிரிக்கலாம். கிழக்குல ஒன்று வடக்குல ஒன்று, கிழக்குல ஒன்று வடக்குல ஒன்று. நீங்கள் பிளான் பண்ணி தந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏகமானதாக ஒரு ஆளுடைய செயலாளர் பதவியெல்லாம் தந்தீங்கன்னா நல்லா. அப்படி இல்லை கட்டாயம் தான் இருக்கணும் இல்லை. ஏனென்றால் ஒரு செயலாளர் லோயராக இருக்கிறபடியே மற்ற செயலாளர் லோயர் இல்லாத ஒரு ஆளாகவும் தரலாம். கட்டாயம் 2 லோயர்ஸும் தேவையாண்டு இல்லை. இது என்னுடைய நிலப்பாடு. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றதை ஓப்பனாக சொல்லுங்க. என்றால் அது ரெக்கார்டுங்க மாது என்றால் பொதுமக்களுக்கு தெரியும் நாங்கள் வெளிப்படையண்டு. இல்லாட்டி இவை ஏதோ கதைச்சினா மத்திய செயற்குழு நடக்குதாமன்னு சொல்லுவாங்க. அது பிறகு அவர் தலைவர் இல்லையாண்டுவாங்க, இந்த ஒரு வழக்கு போடுவாங்க. வழக்கு 10 வருஷம் நிலும். அப்படி இது வெரி ஓப்பன். ஸோ நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை ஒவ்வொருவரால் சொல்லுங்க, என்னென்ன செய்யணும்.
ஒன் பை ஒன்னாக கேளுங்க, எல்லாருக்கும் டைம் இருக்கு.
ஓ
யார் நான் கேட்கல, நீங்கள் கேளுங்க.
என் லக்ஷ்மணன் எனக்கு எப்படி தெரியுமாண்டா, லக்ஷ்மண் நட்பு வந்தது வந்து எங்கேண்டா ஜெயிலில் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். லக்ஷ்மண் பக்கத்து ஓட், நான் இந்த ஓட். அப்போ லக்ஷ்மண் வந்து லக்ஷ்மணுக்கு அரசியல் கனகாலம், எங்களுக்கு அரசியல் புதுசு. அப்போ லக்ஷ்மண் அண்ணா வாங்க ஒரு கதைப்பாங்க, அரசு பொழுது போகாது. அப்போ நாங்கள் அண்ணா வாங்க ஒரு கொஞ்ச நேரம் திறந்து விடுவாங்க, ஆடு மாடு திறந்து விடுற மாதிரி. அதில் 2 பேரும் ஓடி போய் பக்கத்து பக்கத்துல இருந்து காய்ச்சி கொண்டு இருக்கிறது. அப்படி தான் லக்ஷ்மணன் எனக்கு பழக்கம். மற்றது நான் முக்கியமான காரெல்லாம் உடஞ்சி போய் நிற்க லக்ஷ்மண் தான் எனக்கு கார் அனுப்பினது. அப்படி லக்ஷ்மண் செய்த உதவியை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். கிழக்கு மாகாணத்தில் உங்களுக்கென்ற ஒரு தலைமையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்க. அப்போ அது கட்டாயம் அந்த தலைவர் தான் மாதிரியாக தான் இருக்கணும் மட்டும் இல்லை. ஒரு செயலாளர் கிழக்கு மாகாணத்தில் இருந்து வடக்கு மாகாணத்தில் ஒரு செயலாளர் இருந்தாலும் நல்லா. அல்ல உங்களுக்கு 3 செயலாளர் போட்டு நீங்கள் ட்ரிங்கோ கொண்டு போட போறீங்க, பட்டிகளோ கொண்டு போட போறீங்க, வடக்குல 2 போட போறீங்கன்னா 4 செயலாளர் அப்படியே நாங்கள் யோசிப்போம். ஆனால் என்ன ஜாப்பில் எழுதியிருக்கிறேன் 2 செயலாளர் தான்.
அமைப்பாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் போயிட்டு
ஓ அமைப்பாளர் போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓ கோஆர்டினேட்டிவ், ஓ கோஆர்டினேட்டிவ் செக்ரட்டரி இருக்கலாம்.
ஆர்கனைசேஷன்
நான் சொல்றேன்டா கட்சிக்குரிய செயலாளராக 2 பேர் வேண்டாம், உப செயலாளராக 2 பேர் இருக்கலாம். அல்லது செயலாளர் வழமையாக ஒரு ஆள் தான் இருக்கிறது, கோஆர்டினேட்டிவ் செக்ரட்டரின்னு இன்னொரு ஆளை போடலாம். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீர்கள், உங்களுக்கு என்ன டவுட் இதில், என்னத்தை நீங்கள் கதைச்சு சிலது நேரம் முடிக்கணும், நேரம் காய்ச்சி முடிக்கணும், மனசில் வச்சு கொண்டு இருக்கணும். நான் சரியான ஓப்பன், நீங்கள் என்ன வேணும்னா கேட்கலாம்.
மைக் இருக்கு, கேட்குற கையை ஒன்று கேட்டீங்களா?
இந்த மைக் அப்படி
யார் பேசுங்க.
சில நேரம் அப்போ நீங்கள் இந்த மீட்டிங் முடிய அட இதை கேட்டுக்கலாமே டாக்டர், இதை கேட்டுருந்தா சோழி இல்லை போல, நேர கேட்கலான்னு என்னென்னு ஜோதிச்சா தான் கேட்கலன்னு கூடாது.
நீங்கள் இப்போ வந்து
கேட்கறது ஓப்பனாக நான் கதைக்கிறது தெரியும் தானே பாராளுமன்றத்தில். அது எந்த கொம்பா இருந்தாலும் பரவாயில்லை, அது மாதிரி நீங்களும் ஓப்பனாக கதைக்கலாம். அது நல்ல, அதுதான் நல்ல டிஸ்கஷன்.
நானும் கடும் ஓப்பனாக கேட்பேன். முதலாவது ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். நான் வந்து அதாவது இந்த சுயேட்சை குழுன்ற எந்த ஒரு வேட்பாளரும் இல்லை, நேரடி தேர்தல் அரசியலில் ஈடுபடுற ஆளும் இல்லை, ஈடுபடவும் இல்லை, அரசியல் நிலைப்பாடு வேறு. இருந்தாலும் தெரியும் லக்ஷ்மணா கூடுதலாக எனக்கு நிறைய காலமாக பயணிக்கிறதால் அப்போ சமூகம் சார்ந்த செயற்பாடுகள், திருவண்ணாமலை சார்ந்து செயற்படுறதில் ஆர்வம் இருக்கிற ஆளுன்ற அடிப்படையில் இதில் பங்கு பெற்றிருக்கிறேன். முதலாவது கேள்வி என்னடால் ஒரு கேள்வியோட நிப்பாட்ட போகிறது இல்லை, நிறைய கேள்விகள் இருக்குது. அதனால் அதுக்கு நேரம் வருமென்று நம்புகிறேன். முதலாவது வந்து வடக்கு அரசியல், நீங்கள் யாழ் குறிப்பாக சாவகச்சேரியை மையப்படுத்தி தொடங்கின உங்களோட அரசியல் நீங்கள் அடுத்ததாக கிழக்கில் வைக்கிறீங்களா? வடக்கு அரசியலை தாண்டி இந்த கிழக்கு அரசியலுக்குள்ள வாரத்துக்கான காரணம் என்ன? முதலாவது கிழக்கு அரசியல் வந்து வடக்கு அரசியல் சூழமைவும் கிழக்கு அரசியல் சூழமைவும் ஒன்று இல்லை. நீங்கள் கட்டாயமலை கொள்ளணும். அவரை நீங்கள் சொல்லும்போது திருகோணமலை மட்டக்களப்பு பண்ணீங்கள், அங்கால மிக மோசமான நிலையில் அம்பாறை இருக்கிறத மறக்கக்கூடாது. அப்போ இவ்வாறாக எங்களுக்கு மிக அந்த சூழலும் இந்த சூழலும் ரெண்டு கண்டெக்ஸ்டும் வெரி டிஃப்ரெண்ட். அப்போ நீங்கள் அதே அரசியலை இங்கே செய்ய முடியாது. அப்போ அதே இன்னொரு பெரிய கேள்வி இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ 5 மாதங்கள் ஆக போது நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்று தொடர்ந்தும் சுயேட்சை குழுவாக இருக்கிறது ஆரோக்கியமானதாக இல்லை. கட்சியை
ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்பன் ஒரு குறிப்பிட்ட டைம் தருவினம், அதுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிடணும்.
பண்ணிடும்
இப்போ ஒரு 22 நாள் தந்து 3ஆம் தேதி அறிவிக்க 5ஆம் தேதி போய் நின்று நான் ஜாப்பை ட்ரா பண்ணி கொண்டு போவோம். அடுத்த தேர்தல் அறிவித்தபடியாக ரெஜிஸ்டர் பண்ணிடலான்னு சொல்லிட்டேன்.
இல்லை, நடைமுறை சிக்கல்களை எனக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்குது, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்போ முழு நேரமாக அரசியலில் ஈடுபடுவீர்கள் என்ற வாக்குறுதியை தருவீர்களா கிழக்கு மாகாண மக்களுக்கு?
முதலாவது நீங்கள் கேட்ட நீங்கள் வடக்கு அரசியல் கிழக்கு அரசியல் என்று தலைவர் இருக்கும் வரைக்கும் தமிழர் தாயகம் என்று இருந்தது வடக்கு கிழக்கு.
அதான் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற ஒரு ஆளாக இருந்தால் நீங்கள் சொல்லியிருந்த நீங்கள் வடக்குல 3 தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து உங்களை சேர்த்து கொண்டு நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரனோட ராமன்.
தமிழ் பேசும், தமிழ் பேசும் என்று சொன்னானா
அதான் தமிழ் பேசும் என்றால் அர்த்தம் வரும், தமிழ் பேசும் என்றால் இளங்குமரனும் தமிழ் பேசுபவர் தான்.
சரி, தமிழ் தேசியம் தானோ.
அப்போ எல்லாரும் தமிழ் பேசுபவர்கள் தான், அது விஷயம் இல்லை. தமிழ் தேசியமா உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? மிக முக்கியமாக உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. அரசியல் நிலைப்பாடுன்றது
எங்கண்ட தமிழட்ட அரசியல்ன்ற உயிர் நாடி வந்து தமிழ் தேசியம், அதை யாருமே மாற்ற இயலாது. முதலாவது. ரெண்டாவது கேள்வி, வடக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் வடக்கு அரசிட்ட போயிட்டுன்ற ஒரு ஒரு இதொண்டை ஏற்படுத்திட்டோம் வடக்கை பொறுத்த வரைக்கும். கிழக்குத்தான் இப்பவும் தமிழ் தேசியம் கதைக்கிற தலைவற்ற பாதையில் நிற்க, அது இப்போ இல்லை, எப்பவுமே அப்படித்தான் நின்றுருக்கு. இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, அம்பாறையிலேருந்து ஒரு டீம் வருது என்றால் 1500 நிற்கிற ஆமிக்கார் 3000 ஆக்குவாங்க, அதான் வரலாறு. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில கிழக்கு அப்படியே இருக்கு. ஆனால் வடக்கு மக்கள் சோரம் போயிட்டார்கள் என்ற ஒரு கதை ஒன்று இருக்கு.
இல்லை, எனக்கு ஒரு இது இருக்குது. இந்த தேர்தல் அரசியலோட இல்லை தேர்தல் வாக்கு இல்லாட்டி தேர்தல் முடிவுகளை வச்சுக்கொண்டு தமிழ் தேசியத்தை வரையறுக்க நான் விரும்பவில்லை. அல்லது கட்சிகளோட பேரில் தமிழ் தேசியம் வச்சிருக்கவங்க தான் தமிழ் தேசியம் கதைப்பாங்கன்றதுலையும் எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த பாரம்பரிய கட்சிகளோட உறுப்பினரும் இல்லை. அதனால அவங்கள்ட்ட கட்சி தான் தமிழ் தேசியத்தை கதைக்கணும்ன்றது எந்த நிலைப்பாடு இல்லை. நான் பார்க்குறேன், நீங்கள் தலைவர்கிட்ட பேரை கதைக்கிறீங்க, தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தராக வெளிப்படுத்துறீங்க. ஆனால் தமிழ் தேசியத்துக்கு புறமான சில வேலைகளை செய்கிறது எனக்கு, நான் நீங்கள் உங்களை மாதிரியே நானும் ஓப்பனாக கேட்பேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
அப்படியே நேர ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்கணும் ஏதாண்டு.
நான் அதாங்க, நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு புறம்பாக அல்லது தமிழ் தேசியத்தை நீர்த்து போ செய்கிற மாதிரிக்கான சில கருத்துக்கள் அல்லது ஏன்னா தமிழ் தேசியம் என்றால் இதான் என்று ராமநாதன் அர்ச்சுனா பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு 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 விஷயத்தை சொல்லுங்க நேர.
இப்ப சொல்ல போறேன் தமிழ் தேசியம், அதாவது நீங்கள் தலைவரை முன்ன மாதிரியா சொல்றீங்க. எந்த ஒரு காலத்திலையும் நாங்கள் மலையக மக்களை பிரித்து பார்த்தது கிடையாது. மலையக மக்களுக்கு எதிராகவோ அல்லது தமிழ் தேசியம் எந்த ஒரு கட்டத்திலையும் ஆண்மையவாதத்தையோ பிரதேசவாதத்தையோ இனவாதத்தையோ சாதியவாதத்தையோ ஊக்குவிக்கிறது இல்லை. தமிழ் தேசியம் மக்களோட உணர்வு சார்ந்த ஒரு விஷயம். இந்த உணர்வு சார்ந்தது, அது கட்சி சார்ந்தது இல்லை, அரசியல்வாதிகள் சார்ந்தது இல்லை. தமிழ் தேசியம் உங்களோட உணர்வு சார்ந்தது. உணர்வு சார்ந்த தமிழ் தேசியம் பிழையாக மக்களுக்கு காண்பிக்கப்படக்கூடாது.
நான் சொன்ன பிள்ளைய சொல்லுங்க, இங்க விட்ட பிள்ளை.
நீங்கள் மலையக மக்கள் மீதான கருத்து அல்லது பெண்கள் மீதாக முன்வைக்கிற சில கருத்துக்கள் மக்கள் மத்தியில், குறிப்பாக கிழக்கு மக்கள் மத்தியிலையும் சரி வடக்கு மக்கள் சில நேரத்தில் தமிழ் தேசிய அரசியல் இப்படித்தானா அல்லது எப்படி நான் பார்க்கிறேன், மிக கவலையான விஷயம் என்னென்றால் சில
நீங்க சொல்றீங்க தேசியத்துல நான் பிளவுறேன், திடீர்னு சொல்றீங்க மலைய மக்கள் பெண்கள் உண்டு. தேசியத்துல என்ன பிளவிட்டுனா அந்த ரெண்டுக்கு நான் பதில் சொல்றேன்.
இப்ப பாருங்க, தமிழ் தேசியம் என்றால் அர்ச்சுனா வந்து தமிழ் அல்லது தலைவரை அல்லது தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துற ஒரு ஆளா தன்னை வெளிப்படுத்திக் கொள்றேன், சரியா?
தேசியத்துல என்ன பிளவிட்டுனா
தமிழ் மக்கள் விரும்புகிறாங்க,
கொள்றே இல்லையா? கொள்ற இது இல்லையா?
கொள்றேன், விரும்புறேன்.
கொள்றது.
எப்பயுமே அவரை முன்னிறுத்தி தான் உங்களுடைய உரைகளாகட்டும் அல்லது உங்களுடைய அரசியலாகட்டும் எப்பயுமே தேசியத்தோடு தமிழ் தேசியத்தோடு தான் நிற்கிது. அப்ப ஒரு தமிழ் தேசியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர் சில நேரங்களில் பெண்களுக்கு எதிராக சில ஒவ்வாத கருத்துக்களை சொல்ற போது
இல்ல ஃபர்ஸ்டா சொல்லுங்க, தமிழ் தேசியத்திலிருந்து விலத்தி எங்க நான் கருத்து தெரிவிச்சிருக்கிறேன்?
தமிழ் தேசியம் என்றது இந்த அதாவது ஆண்மையவாதத்துக்கோ அல்லது பெண் ஒடுக்குமுறைகளுக்கோ அல்லது பிரதேசவாதத்துக்கோ அல்லது இதுகளுக்கோ
ஆகவே தமிழ் தேசிய சம்பந்தமா நான் ஒன்றும் கதைக்கல தானே.
கதைக்கல.
சரி, இப்ப நான் மலையத்துக்கும் மலைய
ஆனால் தமிழ் தேசியவாதியாக எங்களை சொல்லிக் கொள்ற நாங்கள் இதை ஊக்குவிக்கிற போது தமிழ் தேசியமே ஒரு பொய்யான கருத்தியல் என்று சில இடதுசாரிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்றவர்கள் அதை பயன்படுத்துறாங்க.
இல்லை நான் சொல்றேன். ஓ இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி அந்த மலையம் சம்பந்தமான என்னுடைய கருத்தும் பெண்கள் சம்பந்தமான கருத்து, அதுக்கு தமிழ்
மிக முக்கியமாக இன்னொன்று, என்னுடைய சகோதரன் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முஸ்லீம்களை தவிர்த்து ஒரு அரசியலை செய்யலாம் அல்லது அவங்களுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு அரசியலை செய்யலாம்.
சரி ஒரு நாளும் இல்லை. அது என்னென்றால் இந்த மூன்றுக்கு விளக்கம் சொல்கிறேன், இந்த மூன்றுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்க.
ஒன்று, முதலாவதாக பெண்கள் சம்பந்தமாக நான் கதைச்சது பிள்ளைன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. சுவஸ்திகா அருள்லிங்கம் என்ற லோயரை பற்றி ஒரு வசனம் கூட கதைக்கல. ஆனால் அதை கதைச்சதா பிமல் ரத்நாயக்க சொல்லி அது வழக்கு போடப்பட்டிருக்கு இப்போ. ஆகவே முதலாவது அந்த சுவஸ்திகா. அடுத்த பேர் சொல்லாமல் சொல்கிறேன். ஒன்று ரெண்டு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் எனக்கு தெரியும் எத்தனை வயசு என்று. ஒரு காலத்தில் இது ஒரு காலத்தில் இப்படி பிறழ்வா போகிற பெண்களை மண்டையில் போட்ட வரலாறு தான் உண்டு.
24 வயது எனக்கு.
அதுதான் தமிழ் தேசியம். சரியா? நான் இனி நான் பதில் சொல்ல நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேள்வி கேட்டீங்களோ, பிறழ்வா போன பெண்களை ஆமி கேம்பில் இரவு போயிட்டு வெளியால் வரைக்குள்ள மண்டையில் போட்ட வரலாறு உண்டு. அதுதான் இந்த தேசிய தலைவற்ற தமிழ் தேசியம். சரியா? ரெண்டாவது. மூன்றாவது சொன்னீங்கள் மலைய மக்கள் சம்பந்தமாக நான் பிள்ளையாக வச்சிருக்கணும். ஒரு நாளும் இல்லை. எந்த கையால் 9 டாக்டர்ஸ் 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து 2009 ஆகஸ்டுக்குள்ள 2 பேட்ச் இரவு பகல் 3 பாடம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயோ. இப்போ இருக்கிற கேண்டியில் இருக்கிற ஒரே ஒரு கார்டியாலஜிஸ்ட் என்ற 3 பாடமும் நான் தான் படிப்பிச்சினேன். 3 பாடம் இரவு 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணிக்கு நான் படித்தேன். அதுதான் இந்த மலையத்தில் இருக்கிற இந்த வரலாறு. ஆனால் மலையத்திலிருந்து வந்த ஒரு ஆள் இந்த சேட்டையை கொண்டே வடக்கில் வையண்டா இந்த எங்கே எதை நோக்கி நான் பார்த்து வளர்ந்தனோ அதை நான் சொல்லுவேன். நான் வந்தார் குடி இல்லை, நான் இங்கே பிறந்த குடி என்று. அது என் உரிமை, சரிதானே? அதற்காக நீங்கள் சொல்லக்கூடாது மலைய மக்களை நான் எதிர்க்கிறேன். ஹட்டனில், டிக்கோயாவில், மாணிக்கப்பிள்ளையாவோ இல்லை டன்பாரில், பொஸ்கோவில், நோவூட்டில், தலவாக்கலையில் போய் ராமனா நச்சுவான் கேட்டால் உங்களோட பயோ சோறுன்ட்டு போன்னு சொல்லுவாங்க. வேறு ஏதாவது கேட்குறீங்களா?
மூன்றாவது இன்னொரு
முஸ்லீம்கள் அந்த கடிதம் என்ன போடையில், அந்த கடிதம் முஸ்லீம் பெண்கள் உரிமை அமைப்புன்ற ஒரு பெண்கள் அமைப்பு என்ன கடிதம் போட்டது. எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பெண்கள் உரிமையை பற்றி கதைக்கணும் இல்லை, நீங்கள் எங்களுடைய உரிமையை கதைப்பீர்களான்ற ஒரு கடிதம் உண்டு. அவர்கள் எழுதின புத்தகம் சட்டத்தில் சட்டத்தை தேடி என்ற ஒரு புத்தகம். இந்த 2 புத்தகம் எனக்கு அனுப்பப்பட்ட போது எல்லா பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லீம் உறுப்பினர்கள்ட்டையும் கொண்டே கேட்டேன் நானா இதை நீங்கள் கதைக்கிறீங்களா இல்லையாண்டு, உதை கதைச்சிட்டு பள்ளிக்கு போகலுமா எனக்கு அப்போ சொன்னால் நான் கதைக்கிறேன், உங்களால் கதைக்கலாண்டா நான் கதைக்கிறேன் என்று கதைக்க விட்டு போட்டு அடுத்ததாலும் இவர் என்ன எங்கிட்ட மதத்தை பற்றி கதைப்பேன். நான் எந்த மதத்தையுமே கதைக்கல என்ற உரையை எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக்கேன், கிழக்கு மாகாணத்தில் முஸ்லீம்களுக்கு 1% ஒதுக்கேலை என்றதான் உரை ஆரம்பிக்குது. அது முஸ்லீமுக்கு எதிரான கதையா சாதாரண இதை கதையா?
ஆனால் அந்த முகப்புத்தக பதிவுகள் சில இருக்கு.
ஏனென்றால் அன்றைக்கு ஆங்கிலத்தில் அவருக்கு என்ன பேர், ஒரு எம்பி லோயர் எனக்கு முதல் கதைச்சவர், என்ன பேர் அவருக்கு? இல்லை லால்கப்னு இல்லை, ஹிஸ்புல்லாம் இல்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆங்கிலத்தில் முஸ்லீம் பெண்களுடைய MMDA ஆக்டை மாற்றவனும் அவர்கள் வந்து சாதாரண கோர்ஸுக்கு போகணுமென்று கதைச்சதை தமிழில் கதைச்சேன் நான். அவ்வளோ என்ன நான் கதைச்ச உடனே அது அவர்களுக்கு பெருசாக போயிட்டு அவர்களுடைய ஆக்கள் கதை இப்போ கன்சர்ட் எடுத்து பார்க்கலாம். அடுத்தது நான் அண்மையில் கூட அது வெளியில் வரையில் என்றால் இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் நிப்பாட்டி தான் இருக்குது. நலீம் இல்லை இன்னொரு ஒரு ஆள் எழும்பி என்ன கேட்டிருந்தார் என்றால், ராமநாதன் அர்ச்சுனா யாரோ அசாம் அசீமோட அசாம் அமீனா அசாம் அமீன் அசாமுடன் பொது பகிரங்க விவாதத்துக்கு வந்தால் மீடியாவில் ஏற்படுத்தி இருக்கிற தடையை பாராளுமன்றம் வந்து ஏற்குமாமன்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். நிப்பாட்டு மாமண்டு. அது எங்கே போகுதுண்டா, இந்த முஸ்லீம் மக்கள் ஒரு 4 எம்பிக்குள்ளாண்டி ஒரு தமிழோட குரலை அங்கே கை வச்சிருக்கிறான். அது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போகுது. வழக்கு சம்பந்தம் நான் விவரிக்கலை. நான் முஸ்லீம் சம்பந்தமாக எந்த வசனமும் கதைக்கலை. ஒரு முஸ்லீம் எம்பி கதைக்கலான்னு சொன்னா பிறகு நான் எழும்பி கதைச்சது பெண்கள் தினம் உண்டு, பெண்களுக்காக எழும்பி கதைச்சதான் கதை. இப்போ சொல்லுங்கோ கதைச்சது பிள்ளையா சரியாண்டு
இல்ல, அதான் இந்த குழப்பங்கள், இந்த தயக்கங்கள், கேள்விகள் எங்களுக்கு இருக்கு. அப்ப கேட்டுட்டு தான் அடுத்த கட்டத்தை பற்றி கிழக்கு அரசியலுக்கு நீங்கள் வாரதை பற்றி கேட்கலாம்.
கேட்டேன்.
இதுக்கு முன்னுக்கு எனக்கு மனதில் தடைகளை வச்சுக்கொண்டு இப்படி குழப்பங்களை உங்கள்
இதே அம்மன் கோயிலை இடித்த ஹிஸ்புல்லா ஓப்பனாக சொல்லியிருக்கார் தான் ஜட்ஜை மாற்றிட்டான். அந்த வீடியோ பார்க்கல நீங்கள். வரலாறை படியுங்க தம்பி, கேள்விகள் கேட்கறதுக்கு முன்னம் வரலாறை படியுங்க. இதே ஹிஸ்புல்லா கிழக்கு மாகாணத்தில் ஒரு இதாக இருக்கேக்கல, இதான்னு சொன்னால் முதலமைச்சராக இருக்கேக்க எங்களோட கோயிலை காசுக்கு வேண்டி அம்மன் கோயிலை உடைச்சி போட்டு கட்டினது மீன் மார்க்கெட். எந்த தமிழனும் ஒரு பள்ளியை இடித்து போட்டு மீன் மார்க்கெட் கட்டினதா வரலாறு இல்லை.
இல்லை.
அதால தான் நேர சொல்கிற கருத்துக்கள் நேர சொல்கிற கருத்துக்கள் தான், அதை மாற்றதா இல்லை. ஆனால் என்னுடைய புத்தகங்கள் அடிக்கிறதுக்கு முழு உதவியும் தந்ததே ஒரு முஸ்லீம் குடும்பம் தான். அதை ஏற்றுக்கொள்றீங்களா? நோவேல இருந்து. ஏனென்றால் அவர்கள் இப்போவும் என்னோட காய்ச்சல் டாக்டர் நீங்கள் காய்ச்சல் ஒரு பிழையும் இல்லை, எங்களுடைய பேரை சொன்னால் எங்களுடைய சமூகம் எங்களை வெறுக்கும். ஆனால் இதுதான் ஜதார்த்தம், இதுதான் ஜதார்த்தம். ஒரு 18 வயசு பொம்பளை போய் ஒரு MMDA ஆக்டுக்குள்ளால டிவோர்ஸ் எடுக்கிறேன்டால் ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் செல்லும். ஒரு ஆண் வேண்டாமண்டா 3 மாதத்தில் அவுட். அது பெண்களுக்கான, நீங்கள் பெண்களுக்கு எதிரான காய்ச்சிங்கள் ராசா. இப்போவும் எங்கள்ட சமூகத்தில் அந்த மண்டேல போடுறோன்னு ஒன்று இருந்தால் நீங்கள் பூடுகளை எடுத்து வீடியோ போட மாட்டீங்க. உங்களுக்கு பிள்ளை இருக்கோ எனக்கு தெரியலை, உங்களோட 3 வயசு பிள்ளை ஒரு யூடியூப்பில் ஒரு பூட்டக்காடி ஒரு ஒரு பொம்பளை போடுற வீடியோவை எங்களோட சமூகம் ஏற்குமாண்டா அதுதான் தமிழ் தேசியமண்டா, அதல்ல தமிழ் தேசியம். நாங்கள் திலத்தி திலத்தி மண்டேல போட்ட வரலாறு இருக்குது. இதில் கணவர் இருக்கினம், அவைக்கு தான் தெரியும். ஏனென்றால் கேம்பில் இரவு போய் நின்று காட்டி கொடுத்துட்டு விடிய வெளியால வரைக்குள்ள திலத்தி போட்ட வரலாறுகளும் இருக்குது.
இது வந்து ஆரம்பமான கேள்வி. இப்போ நான் வர்றது கிழக்கு மையப்படுத்தின கேள்வி. நீங்கள் கிழக்கு அரசியலுக்கு வாரீங்கள், உங்களுடைய அரசியல் பிரவேசம் நல்லா இருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். கேள்வி என்னென்றால்